She is all yours. நீ அவளை என்ன வேணாலும் பண்ணிக்க. எனக்கு அவ கஷ்டப்படுறதை விட சூர்யா கஷ்டப்படணும். இன்னைக்கு நடக்கிற அந்த விஷயத்துல அந்த ப்ராஜெக்ட அவங்க நினைச்சு கூட பார்க்க கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா என்று சிரித்துக்கொண்டே சதீஷ் கிளம்ப தயாரானான். இனிமே என்ன மாப்பிள்ளனே கூப்பிடுங்க, நம்ம தான் சொந்தக்காரங்களாக போறோமே என்று மகேஸ்வரனின் முகம் சந்தோஷத்தில் மின்னியது. அசடு வழியும் அவன் முகத்தை பார்த்த சதீஷ் கஷ்டப்பட்டு தன்னுடைய உதட்டில் சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு சிரித்தான். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிந்த பின்னர் எனக்கு தொடர்பு கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அதே சமயம் சூர்யாவை வழிமறைத்த இருவர், நீதான் அந்த சூர்யாவா, பிரீத்தியோட புருஷனா என்று கேட்டனர். சிறிது நேரமாகவே சூர்யாவுக்கு ஏதோ தப்பாக நடப்பது போல தோன்றிக் கொண்டிருந்தது. பிரீத்தி வீட்டிலும் காணவில்லை, ஆபீஸிலும் இல்லை. அவள் எங்கு சென்றிருப்பாள் என்று சூர்யா யோசித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அடையாளம் தெரியாத நபர்கள் பிரீத்தியை பற்றி விசாரித்தபோது மேலும் அவனுக்கு சந்தேகம் கூடியது. பிரீத்தி எங்க இருக்கா? நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு என்ன வேணும் என்று சூர்யா அவர்களை பார்த்து மிரட்டினான். ஆனால் அவர்களோ சூர்யாவின் மிரட்டலுக்கு அஞ்சவில்லை. உன்னோட வலது கையை எடுக்கவா இல்ல இடது கையை எடுக்கவா, உனக்கு எது வசதி, சீக்கிரம் நீயே முடிவெடுத்துக்கோ என அவர்கள் சிரித்துக்கொண்டே கூறும்போது பிரீத்திக்கு இவர்களால் ஏதோ ஆபத்து நடந்திருக்கிறது என்று மட்டும் அவனுக்கு தெளிவாக புரிந்தது. உடனே அவர்களின் சட்டையை பிடித்துக்கொண்டு, பிரீத்தி எங்க இருக்கிறா? மரியாதையா அவ இருக்கிற இடத்த சொல்லிடுங்க, உங்களை நான் விட்டு வைக்கிறேன் என்று சூர்யா மிரட்டினான். ஒன்றுக்கும் உதவாதவன் தங்களை மிரட்டுகிறான் என்று அவனை அலட்சியப்படுத்தினார்கள். ஆனால் கண்களை மூடி திறப்பதற்குள் சூர்யா கொடுத்த ஒரே அடியில் அவர்கள் பத்தடி தள்ளி போய் விழுந்தனர். சூர்யா கொடுத்த அடியால் வலி தாங்க முடியாமல் கோல்டன் கிளப் என்று அவர்களுடைய பதிலை கூறுவதற்கு முன் சூர்யா அவசர அவசரமாக தன் மூச்சை பிடித்துக் கொண்டு கோல்டன் கிளப் இருக்கும் திசையை நோக்கி விரைந்து ஓடினான். கோபத்துடன் கோல்டன் கிளப்பை நோக்கி வந்த சூர்யாவை கிளப்பின் வெளியே காவல் காத்துக் கொண்டிருந்த இரண்டு பேர் தடுத்து நிறுத்தினர். பிரீத்தி எங்க என்று சூர்யா கேட்டபொழுது அவன் கண்களில் கோபத்தீ தெரிந்தது. அவனை எதிர்த்து சண்டையிட அங்கிருந்த யாருக்கும் தெம்பில்லை. அதில் ஒருவன் மட்டும் தன் கையை உயர்த்தி மகேஸ்வரன் இருக்கும் அறைக்கு வழிகாட்டினான். உள்ளே பாதி மயக்கத்திலிருந்த பிரீத்தியை மகேஸ்வரன் நெருங்கி வர பிரீத்தி அரை மயக்கத்திலேயே அங்கிருந்த ஒயின் பாட்டிலை ஓங்கி அடித்ததால் அவன் நெற்றியில் ரத்தம் வழிய ஆரம்பித்தது. ச ச ச உன்கிட்ட நான் சாஃப்டா நடந்துக்கணும்னு பார்த்தேன். உன் உதவாக்கிற புருஷனை விட நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். என்ன புரிஞ்சுக்க மாட்டியே பிரீத்தி என்ற மகேஸ்வரன் பிரீத்தியை நெருங்க பயத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே சென்றவள் அங்கிருந்த சோபாவில் கால் இடறி விழுந்து முழுவதுமாக மயக்க நிலைக்குச் சென்றாள். அப்பொழுது உள்ளே நுழைந்த சூர்யாவை பார்த்த மகேஸ்வரன், யாராது சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி ஓ, நீதானா அது? ஒன்னுத்துக்கு உதவாத பிரீத்தியோட புருஷன் என்று சூர்யாவை பார்த்து நக்கலாக பேசி சிரித்தான் மகேஸ்வரன். பிரீத்தி அந்த நிலையில் இருப்பதை பார்த்த சூர்யா வேகமாக மகேஸ்வரனை பார்த்து ஓடினான். அதற்குள் மகேஸ்வரன் தன் பின்னால் வைத்திருந்த கத்தியை எடுத்து சூர்யாவின் கழுத்தை கீறியதால் அவனுக்கு காயம் ஏற்பட்டது. இதுவே சூர்யா இடத்தில் வேறு ஒருவர் இருந்திருந்தால் நிச்சயமாக உயிரோடு இருந்திருக்க மாட்டார். கத்தியால் குத்தியும் அவனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை என மகேஸ்வரன் மிரண்டு போய் கத்தியை கீழே தவறவிட்டான். ஒரு நிமிடம் எதையும் பேசாமல் பிரீத்தி பாதுகாப்பாக இருக்கிறாளா என்று பார்த்தான். மயக்க நிலையில் உள்ள பிரீத்தியை பார்த்தவன் வேகமாக மகேஸ்வரனை அறைந்தான். அடுத்து அவன் ஒரு வார்த்தை பேசுவதற்குள் சூர்யா விடாமல் அடித்ததால் அவன் எழுந்திருக்கவே முடியவில்லை. அடுத்து ஒரு அடி அடித்திருந்தால் கூட அவனுடைய உயிர் அவன் கையில் இருந்திருக்காது. அவனுடைய உடல் ஒரு கிழிந்த துணி போலானது. அப்பொழுது கதவின் வெளியே ஒரு குரலை கேட்ட மகேஸ்வரன் மெதுவாக சிரிக்க ஆரம்பித்தான். உன் உசுறு உன் கையில இருக்கணும்னா அப்படியே எஸ்கேப் ஆயிடு என்று அந்த வழியிலும் மகேஸ்வரன் சிரித்துக்கொண்டே சூர்யாவை பார்த்து பேசினான். அதை கேட்டு சூர்யாவின் பிடி மெதுவாக தளர்ந்தது. அவர்கள் முன்னே ஆறு அடி உயரத்தில் ஒருவன் வந்து நிற்க, அவர் பின்னால் மேலும் பதினைந்து பேர் நின்று கொண்டிருந்தனர். சூர்யாவின் கவனம் இப்பொழுது அந்த ஆறடி மனிதன் மீதுதான் இருந்தது. அதை கவனித்த மகேஸ்வரன் சூர்யாவை தள்ளிவிட்டு தட்டு தடுமாறி அவர் பின்னால் போய் ஒளிந்து கொண்டான். பிரதீப் என்று அழைக்கப்படும் இவர் பெரிய பெரிய புள்ளிகளுக்கு பாடிகார்டாக இருந்தவர். இவரை எதிர்த்து சண்டையிட்ட யாருமே உயிரோடு சென்றதாக சரித்திரமே இல்லை. சூர்யாவின் கதை சற்று நேரத்தில் முடிந்துவிடும் என நினைத்து திமிராக நின்று கொண்டிருந்த மகேஸ்வரனுக்கு பிரதீப் அடுத்து சொன்ன ஒரு வார்த்தை தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. ஹலோ சார், உங்களுக்கு கோல்டன் கிளப்ல என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கலாமா என்று பணிவுடன் பிரதீப் பேசுவதை பார்த்த மகேஸ்வரனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மயக்க நிலையில் ஒரு பெண் அங்கு இருப்பதை பார்த்தவர் மேலும் குழப்பத்துடன் மகேஸ்வரனை பார்த்தார். அவருக்கு இங்கு நடந்த முழு கதையும் தெரியாது. யாரோ ஒருவர் கோல்டன் கிளப்பை உடைத்து மகேஸ்வரனை அடித்தது மட்டுமே அவருக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது அவருக்கு தெளிவாக புரிந்தது, மகேஸ்வரன் சூர்யாவிற்கு ஏதோ பெரிய தவறு செய்துள்ளான் என்று. இவ என்னோட ஆளு என்று மகேஸ்வரன் கூறி முடிப்பதற்குள் அவனுடைய ஐந்து பற்கள் காற்றில் பறந்தன. என்ன தைரியம் இருந்தா அவளை உன்னோட ஆள்னு சொல்லுவ என்று சூர்யா தன் கைகளை முறுக்கிக் கொண்டு அவன் முன் வந்து நின்றான். இது எல்லாம் பார்த்து கொண்டிருந்த பிரதீப் தன்னுடைய கைகளை முறுக்கிக் கொண்டு அமைதியாகவே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு பெருமூச்சு விட்டார். தம்பி, இப்போ நான் உனக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணா மகேஸ்வரனை விடுவ என்று அழுத்தமாகவும் அமைதியாகவும் கேட்டார் பிரதீப். மகேஸ்வரனுக்கு இப்பொழுது சதீஷை நினைத்து கோபமாக வந்தது. பிரதீப் இப்படி யாரிடமும் அமைதியாக சென்றதில்லை. சூர்யாவை பார்த்து அமைதியாக பேசுகிறார் என்றால் கண்டிப்பாக இவன் பெரியாளாக தான் இருக்க வேண்டும்.
அவனுடன் சுமூகமாக செல்வதே சரி என்று நினைத்து சூர்யாவின் முன் தலைகுனிந்து நின்றான். சூர்யாவிற்கு பிரதீப்பின் நிதானமான பேச்சும் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும் திறமையும் அவனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. எப்பயாவது இந்த வேலை உங்களுக்கு பிடிக்கலன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க என்னை தேடி வரலாம் என்று சூர்யா பிரதீப்பை பார்த்து கூறினான். சூர்யா கேட்ட இந்த கேள்விக்கு பிரதீப்பிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அதற்கு அமைதியாகவே இருந்தான். ஆனால் சூர்யா அதை கண்டு கொள்ளவில்லை. இவரை போன்ற ஆட்களின் மனதை எளிதாக பிடிக்க முடியாது என்று சூர்யாவுக்கு நன்றாக தெரியும். அப்புறம் இன்னொன்னு, இங்க நடந்தது நாலு சவுத்துக்குள்ளதான் இருக்கணும், அதை மீறி வெளியே தெரிஞ்சது என்று சூர்யா அங்கிருந்த அனைவரையும் பார்த்து லேசாக சிரித்தான். பின் சோபாவில் நடந்தது எதுவும் தெரியாமல் மயக்க நிலையிலிருந்த பிரீத்தியை மெதுவாக தூக்கிக் கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்றான். அந்த அறையை சுற்றியிருந்த அனைவரும் சூர்யா செல்வதற்காக வழிவிட்டு நின்றனர். அவன் மூச்சுக்காற்று கூட படாத தூரம் பயத்தில் தள்ளியே நின்றனர். சூர்யாவும் பிரதீப்பும் பேசிக்கொண்டது பத்து நிமிடம்தான். ஆனால் அந்த பத்து நிமிடத்தில் பிரதீப் சூர்யாவை பற்றி பெரிய அளவில் பேசியது மகேஸ்வரனுக்கு சற்று ஆச்சரியமாகவே இருந்தது. மகேஸ்வரன் இனிமேல் சூர்யா பக்கம் தலை வைத்து படுக்கவே கூடாது என்று முடிவெடுத்தான். இந்த பிசினஸில் அவன் இருபது வருடமாக இருக்கிறான். சூர்யா தன் கையை வெட்டிவிட்டான் என்ற விஷயம் வெளியில் தெரிந்தால் அவன் கட்டி வைத்திருந்த சாம்ராஜ்யம் மொத்தமாக சரிந்துவிடும் என்று நினைத்து இதை மூடி மறைக்க முடிவெடுத்தான். சூர்யா பிரீத்தியை தூக்கிக் கொண்டு அங்கிருந்த ஒரு சிறு கிளினிக்கை நோக்கி விரைந்து சென்றான். அவனது கவலை பல மடங்கு அதிகரித்தது. அந்த கூல்ட்ரிங்க்ஸில் என்ன கலந்து கொடுக்கப்பட்டிருந்தது என தெரியாது. இதனால் அவள் உயிருக்கு ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என்று யோசித்துக் கொண்டே வேகமாக தொடங்கினான். மூன்று வருடத்திற்கு முன் ஊட்டிக்கு வந்தான் சூர்யா. அவன் விடும் மூச்சுக்காற்று கூட சக்கரவர்த்திக்கு தெரியக்கூடாது என்று அமைதியாகவே இருந்தான். அதனால் என்ன நடந்தாலும் அவன் இருக்கும் இடத்தை காட்டிக்கொள்ளக் கூடாது என்றே எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் இருந்தான். ஆனால் இன்று நிலைமையே வேறு. பார்ப்பதற்கு சிறு வீடு போல இருந்த அந்த ஹாஸ்பிட்டலில் கதவை திறந்து நடுத்தர வயது மிக்க ஒரு பெண்மணி வெளியே வந்தார். மயக்க நிலையில் பிரீத்தியை பார்த்தவர், ஐயோ சூர்யா, பிரீத்திக்கு என்னாச்சு? கொஞ்சம் பதட்டமாக கேட்டுக்கொண்டே பிரீத்தியை மெதுவாக அங்கிருந்த டேபிளில் படுக்க வைத்தார். சூர்யாவும் பதட்டமாக காணப்பட்டதை கவனித்த அவர் என்ன நடந்தது என்று அழுத்தி கேட்டார். டாக்டர் செல்வி, பிரீத்தி குடிச்ச கூல்ட்ரிங்க்ல போதை மருந்த கலந்து கொடுத்திருக்காங்க. ப்ளீஸ் கொஞ்சம் தரவா செக் பண்ணுங்க, ரொம்ப நேரமா எந்திரிக்கவே இல்ல என்று தன் முன் நின்று கொண்டிருந்த பெண்மணியுடன் நீண்ட நாள் பழகியவரை போல பேசினான் சூர்யா. பிரீத்தியை செக் செய்த டாக்டர் செல்வி சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்துவிடும், பெரிய ஆபத்து ஒன்றுமில்லை என்று சூர்யாவுக்கு ஆறுதல் கூறினார். பின் என்ன நடந்தது என்று விளக்கம் கேட்டு தெரிந்து கொண்டார். சூர்யா அவர்களிடம், டாக்டர் செல்வி, பிரீத்தி இங்க இருக்கிறது யாருக்கும் தெரிய வேணாம். என்னை கோஸ்ட் சர்வன் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
நான் இங்க வந்தது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாள் நீங்களும் எதுவும் தெரியாத மாதிரியே இருங்க என பதட்டமாக கூறினான். கோஸ்ட் சர்வெண்ட் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. அவர்களுடைய முதலாளிகளுக்கு விசுவாசமாக இருப்பவர்கள். தன் சொந்த மகனாக இருந்தாலும் தன் முதலாளி சொன்னால் எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் கொன்று விடுவார்கள். அப்பேற்பட்ட கோஸ்ட் சர்வெண்ட் சூர்யாவை ஏன் கண்காணிக்கிறார் என்ற ஒரு கேள்வி டாக்டர் செல்விக்கும் தோன்றியது. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பிரீத்தி மயக்கம் தெளிந்து எழுந்தாள். மயக்கத்திலிருந்து எழுந்தவள் பயந்து போய் கத்த ஆரம்பித்தாள். சூர்யா பதறிப்போய் அவள் முன் அமர்ந்து, பிரீத்தி பயப்படாத, உனக்கு ஒண்ணுமே இல்ல, நான் இருக்கேன், எல்லாம் சரியாயிடுச்சு என்று அவளை கட்டிக்கொண்டு ஆறுதல் கூறினான். அவள் எப்படி அங்கிருந்து தப்பித்தாள் என்று குழப்பமாகவே சூர்யாவை பார்த்தாள். அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட சூர்யா சரியான நேரத்தில் போலீஸ் வந்து காப்பாற்றி விட்டார்கள் என்று அவளிடம் சமாளித்தான். இனிமே அவங்க உன்னை தொந்தரவு செய்ய மாட்டாங்க, நீ எதுக்கும் பயப்படாத என்று பிரீத்தியின் கையை பிடித்துக்கொண்டு அவள் கண்களை பார்த்து நிதானமாக பேசினான் சூர்யா. அப்பொழுது பிரீத்தியின் செல்போனிற்கு அவன் அம்மா வனிதாவிடமிருந்து கால் வந்தது. காலை அட்டன் செய்த பிரீத்தி ஹலோ என்று சொல்லி முடிப்பதற்குள், பிரீத்தி நீ எங்க இருக்க? காலையிலேயே வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சேன், மத்தியத்துக்கு மேல ஆயிடுச்சு, நீ இன்னும் வீட்டுக்கு வரல, என்னாச்சு உனக்கு? இங்க நிலைமையே தலை கீழே மாறிட்டு இருக்கு. உன் அப்பாவை பிசினஸ் விஷயமா ஃபாரினுக்கு காலையிலேயே அவசர அவசரமா உன் தாத்தா கிளம்பி போக சொல்லிட்டாரு என்று வனிதா பதட்டமாக கூறினார். அவர் பேசியதை கேட்ட பிரீத்தி குழப்பத்துடன் சூர்யாவை பார்த்தாள். சூர்யாவிற்கும் எதுவும் புரியவில்லை. தன்னிடம் கூட சொல்லாமல் அவர் ஃபாரின் ட்ரிப்புக்கு ஏன் சென்றார் என்று சூர்யாவிற்கு சிறிது குழப்பமாகவே இருந்தது. இதை முத்து தாத்தாவிடமே சென்று கேட்டுவிடலாம் என்று நினைத்து இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அதே சமயம் சதீஷ் தன்னுடைய ஆபீஸில் குட்டி போட்ட பூனையைப் போல நடந்து கொண்டே இருந்தான். நீண்ட நேரமாகியும் மகேஸ்வரனிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. கோல்டன் கிளப்பில் என்ன நடந்தது என்று தெரியாமல் அவனுடைய மண்டை வெடித்துவிடும் போல இருந்தது. பதட்டத்தில் கைகளை பிசைந்து கொண்டிருந்தான். சதீஷின் பிளான் படி இந்நேரம் அவனுடைய கைக்கு வீடியோ வந்திருக்க வேண்டும். ஆனால் தாமதமாகிக் கொண்டே இருப்பது அவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இனிமேலும் பொறுமையாக இருக்க முடியாது. என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் மகேஸ்வரனுக்கு கால் செய்தான். ஹாஸ்பிட்டலில் மகேஸ்வரனின் வெட்டப்பட்ட கைகள் ஆபரேஷன் செய்து ஒன்றாக சேர்க்கப்பட்டன. ஒன்றாக சேர்க்கப்பட்டாலும் இனிமேல் அந்த கையை அவனால் பெரிதளவு உபயோகப்படுத்த முடியாது. அப்பொழுது சதீஷிடமிருந்து மகேஸ்வரனுக்கு கால் வந்தது. என்ன சார், செம்ம என்ஜாய்மெண்டா என்று சதீஷ் சிரித்துக்கொண்டே கேட்டான். அவன் குரலை கேட்ட மகேஸ்வரனுக்கு சதீஷை ரெண்டு துண்டாக வெட்டிவிட வேண்டும் போல இருந்தது. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்னும் இல்ல, அவ மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி போலீஸ் வந்துருச்சு என்று சதீஷிடம் கூறி சமாளித்தான். இது எப்படி நடந்துச்சு, யார் போலீஸுக்கு தெரிவிச்சாங்க என்று பதட்டமாக போனின் மறுமுனையில் இருந்து பேச ஆரம்பித்தான் சதீஷ். அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, வழக்கமா போலீஸ் இங்க வந்து சோதனை செய்யறதுண்டு. பிரீத்தியோட அதிர்ஷ்டம், அன்னைக்கு போலீஸ் சோதனை பண்றதுக்காக கோல்டன் கிளப்புக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க.
இத பயன்படுத்தி அவ தப்பிச்சிட்டா என்று பொய்யை சொல்லி அங்கு நடந்த உண்மையை மூடி மறைத்தான் மகேஸ்வரன். என்ன சொல்றீங்க? அவளை அப்படியே தப்பிக்க விட்டீங்களா? உங்க கூட சேர்ந்து நான் அவளை இப்படியெல்லாம் பண்ணது முத்து தாத்தாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என்னை கொன்னே போட்டுருவாரு. நீங்க தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும் என்று சதீஷின் குரலில் மாற்றம் தெரிந்தது. பயத்தில் அவனுடைய குரலில் நடுக்கம் ஏற்பட்டது. உன்னோட முத்து தாத்தா உன்னை கொல்றதுக்கு முன்னாடி நான் உன்னை கொன்றுவேன். இனிமே எனக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத என்று சட்டென்று பேசி காலை கட் செய்தான் மகேஸ்வரன். கோல்டன் கிளப்பில் நடந்த உண்மையை சதீஷிற்கு தெரிவிக்க அவனுக்கு விருப்பமில்லை. மகேஸ்வரன் போனை வைத்த பின்பு ஆபீஸ் ரூமில் குட்டி போட்ட பூனை போல சுற்றி கொண்டே இருந்தான். அப்பொழுது அவனுடைய ஆபீஸ் ரூம் உள்ளே சந்தியா நுழைந்தாள். அண்ணா, இந்த பிரீத்தி இருக்கால்ல, எவ்ளோ தைரியம் இருந்தா கோல்டன் கிளப்புக்கு போயிருப்பா என்று சொல்லிக்கொண்டே சந்தியா அவன் ரூமுக்குள் நுழைந்தாள். சதீஷுக்கு தூக்கி வாரி போட்டது போல இருந்தது. அதற்குள் இந்த விஷயம் அனைவருக்கும் தெரிந்து விட்டதா என்ற பயத்தில் லேசாக அவனுடைய அடிவயிறு கலக்க ஆரம்பித்தது. இப்படியும் ஒருத்தி இருப்பான்னு எனக்கு சுத்தமா தெரியாது. நேத்திக்கு ப்ராஜெக்ட்காக தப்பு பண்ணா இன்னைக்கு அவ பழைய லவ்வரை பார்க்க போயிருக்கா என்று கோபமாக கூறினாள். இன்னும் பிரீத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு சுத்தமா புரியல. அவளை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு என்று சந்தியா புலம்பிக் கொண்டிருந்தாள். லவ்வர் என்ற ஒரு வார்த்தை மட்டும் சதீஷ் காதில் விழுந்து கொண்டே இருந்தது. சட்டென்று அவன் கண்கள் பிரகாசமாக விரிந்தது. ஒருவேளை பிரீத்தி முத்து தாத்தா கிட்ட நான் அவளை ஏமாத்தி மகேஸ்வரன் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனேன்னு சொன்னா அவளோட ஆசையை தீர்த்துக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிட்டான்னு அவ மேல பழிய போட்டுடலாம் என்று நினைத்தான். எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதைப் போல சந்தியாவிடம், நான் இதை எப்படி வெளியே சொல்றதுன்னு மனசுக்குள்ளேயே போட்டு புலம்பிட்டு இருந்தேன். எனக்கு இது முன்னாடியே தெரியும். உன்கிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தான் தவிச்சிட்டு இருந்தேன். நீயே தெரிஞ்சுக்கிட்ட என்று வருத்தப்படுவதைப் போல அவளிடம் நடித்தான். இப்போவே முத்து தாத்தா கிட்ட போய் சொல்லலாம் என்று சந்தியா சதீஷை அழைத்து கொண்டு முத்து தாத்தாவின் அறைக்கு சென்றாள். சேர்மன் அறைக்குள் நுழைந்த சதீஷ் அங்கே ஏற்கனவே பிரீத்தியும் சூர்யாவும் இருப்பதை பார்த்தவுடன் அவனுக்கு லேசாக பயம் வர ஆரம்பித்தது. ஒருவேளை அவருக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் என்று யோசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது, சீ, வெக்கங்கெட்டவளே, என்ன தைரியத்தில் இந்த ஆபீஸ்ல கால் எடுத்து வச்ச என்று சந்தியா பேச ஆரம்பித்தாள். அவளுடைய இந்த பேச்சு பிரீத்தியை கோபப்படுத்தியது. இவள் பேசுவதை வைத்து பார்த்தால் நிச்சயமாக சதீஷ் ஏதோ புதிய திட்டத்துடன் தான் வந்திருக்கிறான் என்று சூர்யா நினைத்தான். சந்தியா, என்ன பேசிட்டு இருக்க? என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா என்று கோபத்தில் சந்தியாவை பார்த்து சீறினாள் பிரீத்தி. எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ கோல்டன் கிளப்புக்குள்ள எதுக்கு போன, அங்க பாதி நாள் யாரோட ரூம்ல இருந்தன்னு எங்களுக்கு தெரியும். உள்ள நீ பண்ணதை எல்லாருக்கும் சொல்லணுமா என்ன என்று சந்தியா நேரில் பார்த்தது போல பேசினாள். நடந்த உண்மை எதுவும் தெரியாமல் பேசிய சந்தியாவை பார்த்தாள் பிரீத்தி. நான் கோல்டன் கிளப்புக்கு போனது உண்மைதான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி அங்கு எதுவும் நடக்கல என்று அழுத்தமாக கூறினாள். நீ அங்க உன்னோட பழைய காதலன் மகேஸ்வரனை பார்க்க போனத சதீஷ் அவனோட ரெண்டு கண்ணால பார்த்திருக்கான் என்று சந்தியா கூற, சதீஷ் என கோபத்தில் கத்திய பிரீத்தி தன்னுடைய கண்களை உருட்டி கொண்டு சதீஷை பார்த்து முறைத்தாள். சதீஷ் சந்தியாவை வைத்து காயை நகர்த்தி கொண்டிருக்கிறான் என்று அவளுக்கு புரிந்தது. அவனுடைய முகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் கோபமும் துக்கமும் அவள் தொண்டையை அடைத்தது. பிரீத்தி, எல்லாரையும் முட்டாளாக்க நினைக்காத. இதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட்காக லோகேஷ், என்று அழுது நடிக்கத் தொடங்கினாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த முத்து தாத்தா, போதும் நிறுத்துங்க என்று அங்கிருந்த டேபிளை தன்னுடைய இரண்டு கையால் ஓங்கி அடித்தார். அந்த சத்தத்தை கேட்டு அனைவரும் அமைதியானார்கள். இதுல யார் பொய் சொல்றான்னு எனக்கு இப்பவே தெரியணும், சதீஷா பிரீத்தியா என்று உரத்த குரலில் கேட்டார் முத்து தாத்தா. பின் பிரீத்தியை பார்த்தவர், சூர்யாவை கொல்ல போறேன்னு சொல்லி உன்னை கோல்டன் கிளப்புக்கு வர வச்சு உன் கூல்ட்ரிங்க்ஸ்ல போதை மருந்த கலந்து மகேஸ்வரன் கூட தப்பு தப்பா நடக்கிற மாதிரி வீடியோ எடுக்க சொன்னது சதீஷ் தான்னு நீ எப்படி சொல்ற? அதுக்கு ஆதாரம் இருக்கா என்று முத்து தாத்தாவின் கேள்வி சதீஷுக்கு சாதகமாக இருப்பது போலவே இருந்தது. சதீஷ் சூர்யாவை கொல்லப்போவதாக மிரட்டிய வீடியோ ஆதாரத்தையும் அவன் அனுப்பிய மெசேஜையும் அவரிடம் காட்டினாள் பிரீத்தி. ஆனால் அதை பார்த்த சதீஷ் விழுந்து விழுந்து சிரித்தான். அந்த ஆதாரம் நிச்சயமாக செல்லாது என்று அவனுக்கு தெரிந்தது. ஏனென்றால் அந்த மெசேஜை அனுப்பியது அவனுடைய நம்பரிலிருந்து அல்ல, ஏதோ தெரியாத நம்பர்ல இருந்து வந்திருக்கு. இத வச்சு சதீஷ் தான் உனக்கு அனுப்புனான்னு சொல்றது சுத்தமா நம்புற மாதிரி இல்ல என்று முத்து தாத்தா கூற பிரீத்தி தனக்குள் அடக்கி வைத்திருந்த துக்கத்தை வெளிப்படுத்தினாள். அப்பொழுது பின்னால் இருந்து சூர்யா மெதுவாக பிரீத்தியின் கைகளை பிடிக்க அவனை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். சூர்யா நினைத்தால் இந்த ஒரு தருணமே சதீஷை ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும். மகேஸ்வரனை சாட்சியாக அழைத்து வந்து ஒரு நொடியில் அவனுடைய நிலைமையை தலைகீழாக ஆக்க முடியும். ஆனால் சூர்யா அதை செய்யவில்லை. சொந்தக்காரர்கள் என்ற போர்வையில் பிரீத்தியின் முன் நடித்துக் கொண்டிருப்பவர்களின் போலி முகத்தை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். சதீஷின் சதித்திட்டம் சூர்யாவால் முறியடிக்கப்படுமா?